ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மூக்கு மேலே வரல வைக்கிற அளவுக்கு General Knowledge பார்க்க போகிறோம். நான் சொன்னதும் நீங்களே வைப்பீங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? நம்ம பாடியிலேயே கூலஸ்ட் பிளேஸ் எது தெரியுமா? நம்மளுடைய நோஸ் தான், அதாவது மூக்கு. அதனால தான் சளி பிடிச்சா கூட கோல்டுன்னு சொல்கிறாங்க போல். அடுத்ததாக நம்ம கண்ணோட ஓரத்தில் ஒரு சிறிய துளை இருக்கும். அது ஏன் இருக்குன்னு கண்டிப்பாக நமக்கு டவுட் வந்திருக்கும். அந்த சிறிய துளை தான் நம்ம கண்ணீரை மூக்கின் வழியாக வெளியேற்றுது. அதாவது நம்ம அழுத பின்னாடி நம்ம மூக்கின் வழியாக நீர் வெளியேறுது அல்லவா, அதுக்கு காரணமும் இதுதான். அடுத்ததாக நம்ம பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும், ஏன் நம்ம இறந்து போகிற வரைக்குமே நம்ம கண்ணோட சைஸ் அதே அளவு தான் இருக்கும். நீங்கள் நம்பலைனாலும் அதுதான் நெசம். அடுத்ததாக நம்ம குளிர்ச்சியான பிளேஸில் தூங்கும்போது நமக்கு கெட்ட கனவுகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் கெட்ட கனவு வந்தால் உங்கள் ரூம் டெம்பரேச்சரை செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம விரல்களில் எப்படி ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான Finger print இருக்குதோ அதே மாதிரி நம்ம நாக்கு பகுதியிலையும் ஒவ்வொருவருக்கும் யூனிக்கான Finger print இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பூனைக்கும் அதோடைய மூக்கு பகுதியில் Finger print இருக்கும். அதை கண்டுபிடிக்க நம்ம சயின்டிஸ்ட் இன்னும் கருவிகள் கண்டுபிடிக்கல. நெக்ஸ்ட் ஒன், நம்ம வயிறு நிறையா சாப்பிட்டா நம்மளுடைய கேட்கும் திறன் கொஞ்சம் குறையும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு உங்களுடைய கேட்கும் திறன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு மனிதனோட வாழ்நாளில் சுரக்கப்படும் எச்சில் 2 swimming pool அளவுக்கு ஈக்குவல்னு சொல்கிறாங்க. அண்ட் the last one, பெண்கள் கொலுசு போடுறதுனால அவங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, சிறுநீரகம், வயிறு போன்ற முக்கியமான உறுப்புகளுடைய செயல்திறனை தூண்டுது. அது மட்டும் இல்லை, நம்ம தடிமனான கொலுசு போடுறதுனால நம்ம கர்ப்பப்பை இறக்க பிரச்சனையும் சரி செய்யலாம். ஸோ பெண்கள் கண்டிப்பாக கொலுசு போடுங்க. எல்லாமே ஆச்சரியமாக இருக்குல்ல? இதில் உங்களுக்கு பிடிச்ச ஃபேக்ட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணலாம்.